சொல்லுவாங்களே, வாங்கல நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்றது போல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கியதும் அரசியலுக்கு வாங்க அப்படின்னு அழைத்தவர்கள்ல சரோஜாதேவியும் ஒருவர். 1972 அந்த காலகட்டங்கள்ல எம்ஜிஆர் கலைஞரை விட்டு திமுகவை விட்டு வெளியேறிய பிறகு அதிமுக கட்சியை ஆரம்பித்த பிறகு அவர் சரோஜாதேவியை பல முறை அரசியலுக்கு வரும்படி கெஞ்சிக்கொண்டே இருந்தார், கேட்டுக்கொண்டே இருந்தார், அறிவுரை சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் sarojadevi அரசியலுக்கு வர எனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு sarojadevi சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்ல, சரோஜாதேவிக்கு எம்ஜிஆர் தொடர்ந்து அழைப்பு விடுத்தது போலவே காங்கிரஸ் கட்சியிலிருந்தும் டெல்லியிலிருந்தும் சரோஜாதேவிக்கு அழைப்பு மேல் அழைப்பு வந்து பதவிக்கு மேல பதவியை தர தயாராக இருந்தாங்க.